அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கும் வீடு தனுசு வீடு. தனுசு லக்னத்தில் அல்லது தனுசு ராசியில் பிறந்த ஜாதகர்களுக்கு வருகின்ற மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த சீரீஸில் மேஷத்துலேருந்துட்டு விருச்சக ராசி வரையும், விருச்சக வீடு வரையும் இருக்கிற லக்னம் ராசி, அந்த லக்னம் ராசியில் பிறந்தவங்களுக்கான பலன்களை நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அதுக்கான வீடியோஸோட லிங்க்ஸ் பார்த்தோம்னா பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தனுசு ராசி, தனுசு வீடு, தனுசு லக்னம், தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நம்ம பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தனுசு லக்னம் அல்லது ராசியில பிறந்த வங்களா இருந்தா நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தனுசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லக்னம், லக்னத்துல தான் நீங்க மெயினாக எடுத்துக்கணும். லக்னத்துல பிறந்தவங்களுக்கான பலன் தான் நான் சொல்றதுல நூற்றுக்கு நூறு நடக்கும். ராசினா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நடக்கும், ஓகேங்களா? அதுவும் நீங்க பிறந்த லக்னம் உங்க தசாபுக்தி பலனுக்கு ஏற்ப கொஞ்சம் முன்ன பின்ன மாறும், ஓகேங்களா? தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்ற நன் நன்மையான பலன்கள் மட்டுமே நடக்கும். நான் சொல்ற கெட்ட பலன்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுக்தி வீக்காக இருந்தால் ஃபர்ஸ்ட் அதை செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் நல்ல பலன்களை செயல்படும். இதுதான் வித்தியாசம், சரிங்களா? சனி சனி பகவான் நியாயமானவர். அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவருடைய இருப்பிடம், அவருடைய பார்வையிடும் இடம், இந்த இடத்தையெல்லாம் அவர் நியாயமான முறையில் உங்களுக்கு பலன்களை கொடுக்கப்பார் கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் எப்படி உங்களுக்கு கெட்டதை கொடுக்குறாரோ அதே போலத்தான் நன்மையும் கொடுப்பார். அதைத்தான் நம்ம சொல்லுவாங்க முன்னோர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, சனியை போல கொடுப்பவரும் யாரும் இல்லை, கெடுப்பவரும் யாரும் இல்லை யாரும் இல்லை. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கெடுத்தால் எவர் கொடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு.
அந்த சனி பகவான் உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நன்மையை கொடுத்துட்டு கெடுதலை கொஞ்சமா கொடுப்பார். இதுவே வீக்கா இருந்துச்சுன்னா அந்த கெடுதலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நன்மையை போறப்ப நல்லது பண்ணிட்டு போவார். ஸோ கெடுதல் எப்படி இருந்தாலும் நன்மையும் கொடுப்பார், கெடுமை கெடுதலையும் கொடுப்பார், அந்த பார்வையிடும் ஸ்தானத்துக்கு பொறுத்து. சரிங்களா? அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்காருன்னா மீனத்துல மூணு நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி நான்காம் பாதம் இருக்கும், கரெக்டுங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நாலு பாதமே இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் அமரும் போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பலன்களை கொடுப்பாரு. யார் யாருன்னா அவர் பார்க்குற பார்வை, எந்தெந்த வீட்டு மேல பார்க்குற, ரிஷப வீடு, கன்னி வீடு, தனுசு வீடு, இந்த மூணு வீட்டையும் பலன் கொடுப்பார். அதே போல அவர் இருக்கிற இடத்துலையும் பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப இதுவரை தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வந்து நன்மையை கொடுத்திருப்பார். அதாவது மூன்றாம் வீட்டுல இருந்துட்டு கும்பத்துல இருந்தார்ல, அந்த டைம்ல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்த்துருப்பார். அப்படி பார்க்குறப்ப வந்து யார் யாரெல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமா இருந்து போன ஜென்மத்துல நன்மைகள் நல்ல கர்மாக்களை மட்டும் சம்பாதிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மையான ரொம்ப நன்மைகளை கொடுத்துருப்பாரு. சில பேர் வந்து கர்மாக்கள் வீக்கான கர்மா, அதாவது ரொம்ப நெகட்டிவான போன ஜென்மத்துல பாவம் பண்ணவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலனுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு நன்மையை கொடுத்திருப்பார், இல்ல தீமைகளை கொடுத்திருப்பார். ஓகேங்களா? பொதுவா ஐந்து ஒன்பதுல இருக்கப்ப ஐந்து அந்த பார்வையை ஐந்து ஒன்பது பன்னெண்டுல படுறப்ப ஓரளவு நன்மையை தான் கொடுப்பாரு, எப்பேற்பட்ட மோசமான ஜாதகமா இருந்தாலும். இப்போ நான்காம் வீட்டுல அமர்ந்து கொண்டு தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தருவார் அப்படின்னு பார்த்தா, தனுசு லக்னத்துக்கு இரண்டு மூன்றுக்கு அதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியான சனி பகவான் நான்காம் வீடான மீனத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியையும் பத்தாம் இடமான கன்னி வீட்டையும் உங்களுடைய லக்னமான தனுசு வீட்டையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய அவருக்கு எப்பயுமே ஆறாம் இடம் ரொம்ப பிடிக்கும், உத்தியோகம். ஏன்னா உத்தியோகம்னா வேலை செஞ்சு வேலை செய்யறது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றது ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு. பத்தாம் ஸ்தானமான தொழில் ஸ்தானாதிபதியே அவர் சனிதான். அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு மற்றும் உங்க லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ யாரெல்லாம் ஜாபு பிஸ்னஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்க ஜாபு பிஸ்னஸ் அதுல வந்து ஏறுமுகம் இந்த டைம்ல எழுதி வச்சுக்கோங்க.
ஜாப் பண்றவங்க ஜாப்ல ப்ரொமோஷன்ஸ், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிப்பாங்க. ஒரே விஷயம்தான் நான் சொல்ற சிம்பிள் ரூல். நீங்க இந்த சனி பார்வை படும் பொழுது எது எதுல படுறாங்க, ஜாபு, பிஸ்னஸ், இந்த ரெண்டு விஷயத்திலையும் நேர்மையை மட்டும் கடைபிடிச்சா நான் சொல்றது நடக்கும். குறுக்கு வழியை சம்பாதிக்க நினைச்சீங்கன்னா, குறுக்கு வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா, பிஸ்னஸ்ல பிரான்ச்சைஸ் ஆரம்பிக்க ஏதாச்சும் ஒரு தப்பான வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா, இல்லை டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது தப்பான வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா, லோன் வாங்குறதுக்காக ஏதாச்சும் பிரைப்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து பேங்க் மேனேஜர் கரெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் பிஸ்னஸ் ஆரம்பிக்காது, பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் ஒழுங்காக ஓடாது. சரிங்களா? இதுவே நேர்மையான வழியில் வெயிட் பண்ணி லோன் வாங்குனீங்கன்னா பிஸ்னஸ் எங்கேயோ போகும், ஒன்றுக்கு ரெண்டாக அமையும். ஒரு பிரான்ச்சஸ்க்கு ரெண்டு பிரான்ச்சஸாக வாங்குவீங்க, கொடுப்பீங்க வேற ஒருத்தவங்களுக்கு. ஜாப்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் நேர்மையான முறையில் ப்ராப்பராக அந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டரை வருஷமா நீங்கள் ஒழுங்காக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த ரெண்டரை வருஷம் ஆரம்பிக்கிறது மார்ச் ஆறாம் ஆறாம் தேதி முன்ன பின்ன நாற்பத்தெட்டு நாள் அதுக்குள்ளாரே உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும் ஜாப்ல, தனுசு லக்னத்தை பிறந்தவங்களுக்குலாம். ஓகேங்களா? இதுவே பாஸ்ட்ல அந்த டைம்ல வந்து இந்த ப்ரீவியஸ் மூணு இந்த ரெண்டரை வருஷம் இருக்குல்ல, அந்த ரெண்டரை வருஷத்துல வந்து நீங்க சரியா ஒர்க் பண்ணாம, எப்பயுமே வந்து நம்ம பண்ற ஒர்க் ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும்ன்றது இயல்பான விஷயம். பட் சனி பகவானோட பார்வை படுறப்ப கண்டிப்பா நடக்கும். மீதி டைம்ல கூட நம்ம எஸ்கேப் ஆயிடலாம், வேலையை செய்யாம சில பேர் வந்து ஓபி அடிச்சு ப்ரொமோஷன் வாங்குவாங்க. ஆனா சனியோட பார்வை படுறப்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்சியரா இருந்து டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஜாப் அண்ட் பிஸ்னஸ்ல இந்த நேர்மையை ஃபாலோ பண்ணி பண்றவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் மேலே ஏறுமுகம் உண்டு. சரிங்களா? அடுத்தது உங்கள் வீட்டை பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அப்ப நம்ம எதுல ஜாக்கிரதையா இருக்கணும்? நம்ம ரொம்ப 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 ஹம்பிளா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நேர்மையா இருக்கணும், சின்சியரா இருக்கணும், டெடிக்கேட்டடா இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி பண்றவங்களுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் எந்த கெடுதலையும் பண்ண மாட்டார். தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும், தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கும் ஒரே பிரச்சனை என்னன்னா, குரு அந்த வீட்டிற்கு அதிபதி. அந்த குரு வீட்டிற்கு அதிபதியா இருந்தா இருக்கிறது நல்லது. அதுவே குரு அந்த வீட்டிற்கு அதிபதியா இருக்கிறப்ப அந்த வீட்டுக்கு அதிபதி அவர் தானே. குருக்கு இருக்கும் அகங்காரம் யாருக்கும் இல்லை, தலைகணம் யாருக்கும் இல்லை. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே தெரியும்னு நினைச்சாலே சனி பகவானுக்கு பிடிக்காது. ஓகேங்களா? அந்த பொதுவாகவே குரு பகவானுடைய வீடான தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் மீன ராசி மீன லக்னத்திலையும் பிறக்கிறவங்களுக்கும் மீதி பத்து வீட்டு இருக்குல்ல, பத்து ராசி இருக்குல்ல, அந்த பத்து ராசியினரோட அதிகமான அகங்காரம், அகம்பாவம், தலைகணம் இருக்கும், இருப்பது இயல்பு. அதை யாராலும் எதுவும் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்களுக்கு மீதி பேருக்கு தெரிஞ்சதோட அதிகமாக தெரியும். ஆனா அதை தெரிஞ்சதை காட்டிக்க கூடாது, வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷம் உங்களால வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்கள் வெளியே வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லுவீங்க. உங்களை மீறி வரும். நீங்க என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் உங்களை மீறி வரும். அது மூலியமா தான் உங்களுக்கு செக் பாயிண்ட் வைக்க போறாரு சனி பகவான். சரிங்களா? அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும்னா எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பர்ல. உங்க எங்க நீங்க ரெகுலரா பாப்பீங்களோ அந்த இடத்துல வாய் அதிகமாக பேசக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எப்படி நிர்ணயிக்கோங்க. முடிஞ்சா வந்து மௌன விரதம் அப்பப்போ இருங்க. ஓகேங்களா? அன்னெசரி யார்ட்டையும் பேசாதீங்க. இரண்டரை வருஷம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுறது கஷ்டம் தான், ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா சனி ஓரைங்க, எல்லாருக்குமே சொல்றேன், தனுசு லக்னம் தனுசு ராசிலாம் இல்லை, இந்த சனி பாதிப்பு இருக்குன்னு நீங்க நினைச்சாலே சனி ஓரை எந்தெந்த நாட்கள் பாருங்க. கஷ்டம்தான், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சு வாயை மூடிட்டுலாம் இருக்க முடியாது இப்போ வேலை செய்யற சுச்சுவேஷன்ல. பட் ட்ரை பண்ணுங்க. சனி ஓரை எந்தெந்த நாட்கள். சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரே ரூல், சிம்பிள் ரூல் இதுதான். சனி ஓரையில் தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். சனி ஓரையில் வாயே திறக்காதீங்க. சனி ஓரையில நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அர்த்தாஷ்டம சனி சொல்லுவாங்க, காலில் அடிபடும்னுவாங்க, எல்லாம் ஓகே. காலில் எதனால் அடிபடும்? ஏதாவது ஓடி ஆடி வேலை செய்யறப்ப, பைக்கில் போகிறப்ப, அந்த மாதிரி டைம்ல தான் நடக்கும். அப்போ இப்போ ஸ்டெப்ஸ்லேருந்து வேறு ஜம்ப் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி டைம்ல நடக்கும். அது லெஃப்ட் கால் தான் மெயினாக. அர்த்தாஷ்டம சனினா கால் தான் பிரச்சனை வரும். அப்போது அந்த தலைகணம் இருமாப்பு இல்லாத மாதிரி இருந்தது. அப்போது சனிக்கிழமை கூடவே சனி ஓரை. ஓகேங்களா? அதே போல் மோஸ்ட்லி வந்து சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் புதன்கிழமை முக்கியம். ஏன்னா புதனுக்கு பொதுவாகவே சனி கர்மா இருக்கு. அந்த புதன்கிழமையும் முடிஞ்ச வரையும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கும். சரிங்களா? இந்த விஷயத்த சிம்பிள் ரூலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க யாரும் இல்லை. நான் சொன்னேன்ல, ப்ரொமோஷன்ஸ், பிஸ்னஸ்ல ஏறுமுகம், அது கேரண்டி. அதே போல சனி பகவான் நான்காம் வீட்டில் இருக்கப்ப வீடு, வண்டி, வாகனம் இதில் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தவங்களுக்குலாம் ஒரு லக் இந்த டைம் அடிக்கும். ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் உட்கார்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பொருள், அதாவது உங்களுக்கு ஆசைப்படுறாங்க. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன வேணும்னு நீங்கள் தானே ஆசைப்படுவீங்க. வீடு, வண்டி, வாகனம். வாகனம் அந்த இந்த விஷயத்துல நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதுல எது வந்து உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு வரவா வரணும் அப்படின்னு நீங்க செல்வமா நினைக்கிறீங்களோ அது நடக்க நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கும். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த லக்ஸூரியஸ் கார்லாம் பார்த்தீங்கன்னா சில பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர்னாலே பயப்படுவாங்க. கரெக்டுங்களா? யாருக்கு எட்டாம் நம்பர் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேர்மையாக இருந்து சம்பாதிச்சு வளர்ந்தாங்க இருக்குல்ல, அது போன ஜென்மத்தில் பண்ணியிருந்தாங்களோ இல்லை முன்னோர்கள் பண்ணாங்களோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நேர்மையாக சம்பாதிக்கிறவங்களாம் எட்டாம் நம்பர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக சொல்கிறேன், அவருக்கு அந்த சனியோடைய பார்வை, சனியோட திசை, சனியோட புக்தி, ஏழரை சனி இந்த டைம் எல்லாம் வந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதைக்குமே எதுக்குமே கலங்காதீங்க. ஒரே விஷயம்தான், நேர்மை, நேர்மை, நேர்மை. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நேர்மையாக வந்து நம்ம இன்னைக்கு அச்சீவ் பண்ணோம்னா நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் அச்சீவ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவங்க நான் சொல்கிற இந்த விஷயம் நேர்மையாக இருக்குங்க. உங்களுடைய ஜாபு, பிஸ்னஸ் இதில் ஒரு ஏறுமுகம் இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்தில், இந்த மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகிற சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள், அனுகூலங்கள் கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் கன்சல்டேஷன், பர்சனல் அட்வைஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.